smartthirai நேயர்களுக்கு வணக்கம். ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கொண்டிருக்கிற படம் தான் கங்குவா. நடிகர் சூர்யா அவர்கள் கதாநாயகனா நடிச்சிருக்கிற இந்த திரைப்படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. படத்தை ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் சார்பில் KE Gnanavel ராஜா அவர்கள் தயாரித்த இயக்குனர் சிறுத்தை சிவா அவர்கள் இயக்கியிருக்காரு. இந்த திரைப்படத்துல கதாநாயகியா திஷா பதானி நடிச்சிருக்காங்க. திரு வெற்றி பழனிசாமி அவர்கள் ஒளிப்பதிவு செஞ்சிருக்காரு. திரு தேவி ஸ்ரீ பிரசாத் அவர்கள் படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. உலகம் முழுவதும் நாளைக்கு திரைக்கு வர இருக்கிற இந்த திரைப்படம் பத்தி இயக்குனர் சிறுத்தை சிவா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, 2 ஆண்டு கடும் உழைப்புல தயாராகி இருக்கிற படம் கங்குவா. பண்டைய கால வீரமும் நவீன கால தைரியமும் சந்திக்கிறது தான் கங்குவா படத்தினுடைய கதை. 1000 வருஷத்துக்கு முன்னாடி தன்னுடைய மக்களை காப்பாற்ற ஒரு பழங்குடி போர் வீரன் கடுமையா போராடுறான். இவனுடைய போராட்டமும் நிகழ்காலத்துல ஒரு நிழல் காவலரின் ஆபத்தான தேடலும் மர்மமான முறையில இணைக்கப்படுது. பரபரப்பான திருப்புமுனைகளை கொண்ட உலகத்தர படைப்பா கங்குவா படம் உருவாகியிருக்கு. படத்தின் முதுகெலும்பா நடிகர் சூர்யா நடிச்சிருக்காரு. அவருடைய உழைப்பும் அர்ப்பணிப்பும் அளப்பரியது. 2 ஆண்டு காத்திருக்க வச்சிருந்தாலும் ரசிகர்களுக்கு சரியான தீனி கொடுத்திருக்காரு. இது சூர்யாவின் சினிமா பயணத்துல மைல்கல் படைப்பா அமையும். படக்குழுவினரின் ஒருங்கிணைப்பாலும் கடின உழைப்பாலும் கங்குவா எதிர்பார்த்ததை விட சிறப்பாவே தயாராகியிருக்கு. சூர்யாவின் ரசிகர்களை தாண்டி அனைத்து தரப்பு ரசிகர்களின் கவனத்தை இந்த படம் ஈர்க்கும். நல்ல படங்களை அங்கீகரிக்க ரசிகர்கள் என்னைக்குமே தவறுனது கிடையாது. அந்த வகையில கங்குவா படத்துக்கு ரசிகர்கள் ஏகோபித்த வரவேற்பை தருவாங்கன்னு நம்புறோம். படத்தின் டீசர் ட்ரெய்லருக்கு கிடைச்ச வரவேற்பு படத்தின் ரிலீஸ்லையும் எதிரொலிக்குன்றதையும் நம்புறோம். ரசிகர்கள் இந்த படத்துக்கு மாபெரும் வரவேற்பு தரப்போறது உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காரு படத்தின் இயக்குனர் சிறுத்தை சிவா அவர்கள். நடிகர் சூர்யா அவர்களின் ரசிகர்கள் எத்தனை பேர் இந்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க. மீண்டும் ஸ்மார்ட் திரையில் சந்திக்கலாம்.